கருங்கல் அருகே ஆட்டோவில் பதினொன்று வயது மாணவியிடம் பாலியல் சில்மிஷம் செய்த டிரைவர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த தம்பதிக்கு பதினொன்று வயதில் மகள் உள்ளார். தம்பதியின் மகள் அந்த பகுதியில் உள்ள பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். சம்பவ தினம் தம்பதியினர் மாணவியின் பாட்டி வீட்டுக்கு செல்ல திட்டமிட்டனர். அதற்காக அவர்கள் முழங்கினாவிளை பகுதியைச் சேர்ந்த ரசல்ராஜ், வயது ஐம்பத்தி நான்கு என்பவரின் ஆட்டோவில் மேல்மிடாலம் பகுதிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது தெருவுக்கடை பகுதியில் சென்றபோது ஆட்டோவை நிறுத்தி மாணவியின் தந்தை சவரம் செய்வதற்காக சலூன் கடைக்கு சென்றுள்ளார். அதேபோல் தாயார் அருகில் உள்ள பேக்கரியில் பொருட்கள் வாங்குவதற்காக சென்றார். அப்போது மாணவி மட்டும் ஆட்டோவில் தனியாக இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய ரசல்ராஜ் திடீரென மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். சிறிது நேரத்திற்கு பிறகு கடைக்கு போய்விட்டு வந்த தாய் தந்தையரிடம் மாணவி தனக்கு நடந்த சம்பவம் குறித்து கூறியுள்ளார். இதைக் கேட்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து மாணவியின் தாயார் குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் ரசல்ராஜ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்தனர்.